காஞ்சிபுரம் அடுத்த பாலுசெட்டி சத்திரத்தில் அம்மா பேரவை சார்பில் முன்னாள் அமைச்சர் we. Somasundaram துண்டு பிரசுரம் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் அதிமுக மாவட்ட அம்மா பேரவை சார்பில் பாலுசெட்டிசத்திரம் பகுதியில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம் மற்றும் ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் ஆர் பார்த்தசாரதி ஆகியோர் ஏற்பாட்டில் ஒன்றிய கழகச் செயலாளர் தும்பவனம் ஜீவானந்தம், கழக அமைப்புச் செயலாளர் வாலாஜாபாத் பா. கணேசன் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட காஞ்சிபுரம் மாவட்ட கழகச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் we. Somasundaram தலைமையில் கடை கடையாக சென்று வியாபாரிகளிடம் அதிமுக வின் அம்மாவின் அரசு சாதனைகளை எடுத்துரைத்து வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக அரசு அமைய நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திருப்புக்குழி ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் சுகுணா தேவேந்திரன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக் குமார், தாமல் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம், மாவட்ட பாசறை துணை செயலாளர் சந்திரசேகர், ஒன்றிய துணை செயலாளர் அம்பி விமல்ராஜ், பொதுக்குழு உறுப்பினர் ஓவி ரமேஷ், மாவட்ட பிரதிநிதிகள் ஏரிவாக்கம் ரமேஷ், பி எஸ் கே சதீஷ்குமார், மாமன்ற உறுப்பினர்கள் சிந்தன், புனிதா சம்பத், வட்ட செயலாளர் பிரவீன் குமார், செவிலிமேடு கேட்டரிங் பாஸ்கரன், பாசறை ஜி பெருமாள், பாசறை கே செல்வம், நாற்பத்தைந்து வட்ட பிரதிநிதி பாபு, போட்டோ சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.